நண்பர்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல்ல தொடர்ச்சியா தமிழ் இலக்கியங்களான காப்பியம், சிறுகதைன்னு பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு அந்த வரிசையில ஒரு அருமையான இலக்கியத்தை தான் பார்க்க போறோம். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இஞ்சி, சேப்பங்கிழங்கு, பல்வேறு வகையான இன மாமரங்கள்லாம் இருந்ததுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது மட்டும் இல்லாம கரும்பு சாறுல இருந்து பாகு காய்ச்சுவதற்கு ஒரு ஆலையே இருந்ததுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இவ்வளவு ஏங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒற்றுமையா மது அருந்துனாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இப்படி காவிரி பூம்பட்டினத்து மக்களோட செல்வ செழிப்பான வாழ்க்கையை சொல்லக்கூடியது பட்டினப்பாலை. நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன விலை மதிக்க முடியாத செல்வங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செல்வங்கள் படித்தவங்க கிட்ட மட்டும் இல்லாம படித்தவர்கள், படிக்காதவர்கள், நம்மளுடைய மொழியை புதுசா கற்றுக்கக்கூடிய வேற்று மொழியாளர்கள், இப்படி எல்லார்கிட்டையும் சென்று சேரும்போதுதான் அந்த இலக்கியம் மேலும் சிறப்படையும். அதனால சங்ககால மக்களோட வாழ்வியல் முறையை எல்லாருமே தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த காணொலியை மிக எளிமையா கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறேன். வாங்க பட்டினப்பாலைக்குள்ளார போயிடலாம். காணொலிக்குள்ளார போறதுக்கு முன்னாடி தமிழ் சார்ந்த என்னுடைய இந்த முயற்சி உங்களுக்கோ அல்லது நம்மளுடைய வருங்கால தமிழ் சந்ததிக்கோ கடுகளவாவது பயன்படும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ளார போயிடலாம். பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நூலின் பாட்டுடை தலைவன் கரிகாற்சோழன் பெருவளத்தான். பட்டினப்பாலை என்பதன் பெயர் காரணத்தை பார்ப்போம். பட்டினம் கூட்டல் பாலை. பட்டினம் என்ற சொல் காவிரி பூம்பட்டினத்தை குறிக்குது. பாலை என்ற சொல் ஐந்திணைகளாகிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பதனுள் பாலை என்ற திணையை குறிப்பிடுகிறது. அதாவது பாலை திணையோட செலவழுங்குதல் துறையையும் காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்புகளையும் இணைத்து பாடினதுனால தான் இந்த நூலுக்கு பட்டினப்பாலை என்று பெயர் வச்சிருக்காரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்நூலோட மையக்கரு என்னன்னா, சங்ககால மக்களோட திருமணத்திலையும் சரி, திருமணத்திற்கு பிந்தைய கால வாழ்க்கையிலும் சரி அதிகமாக பொருள் செல்வம் தேவைப்பட்டுச்சு. சங்ககால மக்கள் எப்பவுமே தங்களுடைய செல்வத்தை தங்களுக்காக வச்சுக்க மாட்டாங்க, இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. தங்களுடைய உற்றார் உறவினர்களையும் அரவணைத்து அவங்க கூட இருக்கிறத பகிர்ந்துண்டு வாழ்க்கை நடத்துவாங்க. இத்தகைய அறம் சார்ந்த வாழ்க்கைக்காக தான் அவங்களுக்கு பொருள் செல்வம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. அதனால தான் தலைவன் தலைவியை பிரிஞ்சு பொருளீட்டுவதற்காக வெளியூருக்கோ அல்லது கடல் பயணமாக வெளிநாட்டுக்கோ போவான். அப்படிதான் தங்களுக்கு தேவையான பொருளீட்டுவதற்காக பட்டினப்பாலை தலைவனும் போக நினைக்கிறான். ஆனாலும் அவனோட உள்ளம் தலைவியை பிரிஞ்சு வர மறுக்குது. இத்தகைய சூழ்நிலையில தான் அந்த தலைவன் தன் நெஞ்சுக்கு கூறியதாக இந்த இலக்கியம் அமையுது. இந்நூல்ல காவிரி பூம்பட்டினத்தின் இயற்கை வளம், செல்வ செழிப்பு போன்றவையெல்லாம் மிக நீளமா வர்ணிக்கப்பட்டிருக்கு.
நம்ம சங்க இலக்கியமான பட்டினப்பாலைய தெரிஞ்சுக்கணும்னா காசோ பணமோ தேவையில்லை, பொறுமை தான் தேவை.
சரி வாங்க, சங்ககால மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்றத பொறுமையா போய் பார்த்துட்டு வரலாம்.
இந்த பட்டினப்பாலை நூல் காவிரி ஆற்றின் சிறப்பை சொல்லி துவங்குது. காவிரி ஆறு எப்படிப்பட்டது? அதாவது பண்டைய கால மக்களிடம் ஒரு நம்பிக்கை இருந்தது. வானத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிக்கோள் தென் திசையில் சாய்ந்திருந்தால் மழை பொய்க்கும் என்பதுதான் அந்த நம்பிக்கை. இப்படி வெள்ளிக்கோள் தெற்கே சாய்ந்து மழை பொய்த்தாலும் கூட மழை நீரையே உணவாக உட்கொள்ளக்கூடிய வானம்பாடி பறவைக்கு கூட நீர் இல்லாமல் வருத்தம் தோன்றும்படி மழை இல்லாமல் போனாலும் கூட இந்த காவிரி ஆறு தன்னுடைய வளத்தில் குன்றாதது என்பதை தான் வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடல் காவிரி புனல் பரந்து பொன் கொழிக்கும் என்று பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. சரி, இப்படிப்பட்ட செழிப்பான காவிரி ஆறு பாயறதுனால அங்கிருந்த மருத நிலம்லாம் எப்படி இருந்தது? விளைவு அறா வியன் கழனி என்று குறிப்பிடக்கூடிய அளவுக்கு அங்கிருந்த வயல்கள் எல்லாமே நீங்காத விளைச்சலை கொண்டதாக இருந்தது. இதை தவிர நான் முன்பே சொன்னது போல கரும்பு சாற்றிலிருந்து பாகு காய்ச்சக்கூடிய ஒரு ஆலையே இருந்திருக்கு. இந்த ஆலையிலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்பமும் புகையும் அங்கு நீர் நிறைந்த வயல்களில் பூத்து கிடக்கக்கூடிய நெய்தல் மலரையே வாட செஞ்சிருக்கு. இந்த காட்சி அந்த ஆலை எந்நேரமும் செயல்பட்டு கொண்டிருந்ததையும் அதற்கேற்றாற் போல அதிக கரும்பு விளைச்சல் இருந்ததையும் புரிய வைக்குது. அங்கு நன்கு முற்றி விளைந்த நெற்கதிர்களை உண்ட எருமை கன்றுகள் நெல்லை சேமித்து வைக்கக்கூடிய நெற்கூடுகளின் அருகில் படுத்து உறங்கக்கூடிய காட்சியையும் பார்க்க முடியும். இந்த மருத நிலத்துல கரும்பையும் நெல்லையும் தவிர வேறெந்த தாவரமும் இல்லையான்னு கேட்டா தென்னை, வாழை, பாக்கு, இஞ்சி, மஞ்சள், சேப்பங்கிழங்கு, பல்வேறு வகையான மாமர இனங்கள் இப்படி எல்லாமும் நிறைந்த பகுதியாக தான் அந்த மருத நிலம் இருந்தது. இப்படி வற்றாத காவிரி ஆற்றையும் செழிப்பான மருத நிலத்தையும் பெற்றிருக்கக்கூடிய காவிரிப்பூம்பட்டினத்துல வாழ்ந்த மக்கள் மட்டும் ஏழ்மை நிலையிலேயே இருந்திருக்க போறாங்க. அங்கிருந்த மகளிர் தங்களோட வீடுகளின் முற்றத்துல உணங்களை உலர்த்தியிருந்தாங்க. அதாவது தானியங்களை வெயிலில் உலர்த்தியிருந்தாங்க. இந்த தானியங்களை உண்பதற்கு கோழிகள் வருமல்லவா, அதை விரட்ட என்ன செஞ்சாங்க தெரியுமா? தங்களுடைய காதுகளில் அணிந்திருந்த பொற்குழைகளை கலட்டி வீசினாங்க. இப்படி வீசப்பட்ட குழைகள் எதுவுமே எடுக்கப்படாமல் கிடந்தது. இது சிறுவர்கள் உருட்டி விளையாடக்கூடிய தேர் சக்கரங்களுக்கு இடையூறாக இருந்தது. இப்படிப்பட்ட தடைகளை தவிர அந்த மக்களுக்கு வேறெந்த தடைகளும் இல்லாமல் செழிப்பாக வாழ்ந்ததாக பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது.
காவிரிப்பூம்பட்டினத்து உப்பங்கழிகள்ல விளைந்த உப்பை விற்று பண்டமாற்றாக நெல்லை பெற்று வருவாங்க. இதற்கு பயன்படுத்திய படகுகளை எல்லாம் குதிரையை கட்டுத்தறியில வரிசையா கட்டியிருப்பது போல கட்டி வச்சிருந்தாங்க. இங்க ஒரு அதிசய ஏரி இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஏரி இல்ல, இரண்டு ஏரிகள் ஒன்றுக்கொன்று இணையானதாக இருக்கு. இந்த ஏரியோட கரைகள் மிக உயர்ந்ததாகவும் பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்கும்படியும் இருந்தது. சரி, அதுல என்ன அதிசயம்? இந்த ஏரியில நீராடுனா இம்மை என்று சொல்லக்கூடிய இந்த பிறவிலையும் மறுமை என்று சொல்லக்கூடிய மறுபிறவிலையும் இன்பம் கிடைக்குமா? அங்க ஒரு அட்டில் சாலை இருக்கு, அதையும் பார்ப்போம். அட்டில் சாலை என்பது உணவு சாலை. இந்த உணவு சாலையோட மதில் சுவரே எவ்வளவு வலிமையானதா இருக்கு பாருங்க. அந்த அட்டில் சாலையின் கதவுகள் ஒன்றுக்கொன்று பொருந்தும் வகையில இரட்டை கதவுகளாக அமைஞ்சிருக்கு. அதுல சோழனின் அடையாள சின்னமாகிய புலி சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டில் சாலையில எந்நேரமும் உணவு இல்லை என்று சொல்லாத அளவுக்கு இடையறாமல் சமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கு வடிக்கக்கூடிய கஞ்சி அந்த தெருவெல்லாம் ஆறு போல பரவி ஓடுது. இந்த தெருக்கல்ல காளை மாடுகள் ஒண்ணுக்கொன்னு சண்டை போட்டுக்கிறதுனால அந்த கஞ்சியும் மண்ணும் சேர்ந்து சேராகுது. இந்த தெருக்களின் வழியாக தேர் ஓடும்போது அந்த சேறு அள்ளி வீசப்படுது. அங்க இருக்கக்கூடிய அழகான வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்ட மனைகள் மேலையும் இந்த சேறு தெறிக்குது. இந்த காட்சி எப்படி இருக்குன்னா, யானை தன் மீது சேற்றை வாரி தெளித்து கொண்டிருப்பது போல காட்சி தருது. வாங்க அந்த மாட்டுக்கொட்டிலையும் எட்டி பார்ப்போம். இந்த மாட்டுக்கொட்டில நிறைய எருதுகள் கட்டப்பட்டிருக்கு. அங்கு நீர் தேவைக்காக ஒரு கிணறும் இருக்கு. இந்த காவிரிப்பூம்பட்டினத்துல தவப்பள்ளியும் வேள்வி பள்ளியும் கூட இருந்தது. இந்த வேள்வி பள்ளியில சடை முடியை உடைய முனிவர்கள் தீயை வளர்த்து யாகம் செஞ்சாங்க. அந்த யாகத்திலிருந்து கிளம்பக்கூடிய நறுமண புகைய அங்கிருந்த ஆண் குயில்களுக்கு பிடிக்கல. அதனால அது தன்னுடைய துணையாகிய பெண் குயிலை அழைத்து கொண்டு எங்க போச்சு தெரியுமா? யாருமே எளிதில் புக முடியாத பூதத்தால் காவல் காக்கக்கூடிய ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய புறாக்கள் சிறிய கற்களை உணவாக எடுத்துக்கும். இந்த புறாக்கள் கூட தான் இந்த குயில்களும் சென்று தங்கியது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த காவிரிப்பூம்பட்டினத்துல மக்களோட பொழுதுபோக்குக்கென ஒரு இடம் இல்லாமலா இருக்கும்? சரி வாங்க, அங்க என்னமோ கூட்டமா இருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். அந்த இடத்தை பாருங்களேன், ஒரு பெரிய பழமையான மரம் இருக்கு. அதுக்கு கீழே வரி வரியான அமைப்புடைய மணல் திட்டும் இருக்கு. இந்த இடம்தான் போர் மறவர்கள் போர் பயிற்சி செய்யக்கூடிய இடம். அது சரி, இந்த வீரர்கள் இங்கு போர் பயிற்சி மேற்கொள்ளாம அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்க பாருங்க, கடலிராவை பிடிச்சி சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வயல் ஆமைகளை பிடிச்சு அதோட தசைகளை எல்லாம் வேக வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அகன்ற மணல் பரப்புல பூத்திருக்கக்கூடிய அடப்பம் பூக்களையும் நீர் வயல்கள்ல பூத்திருக்கக்கூடிய ஆம்பல் மலரையும் பறித்து தலையில சூடியிருக்காங்க. சரி சரி, வாங்க வாங்க, வீரர்கள் போர் பயிற்சிக்கு வந்துட்டாங்க. இந்த வீரர்கள் ஒருவருக்கொருவர் தங்களுடைய வலிமையை காட்டும் வகையில கைகளாலையும் ஆயுதங்களை கொண்டும் போர் புரிகிறாங்க. நம்மளுடைய வலிமையை மேலும் அதிகமாக காட்டணும்னு நினைச்ச வீரர்கள் கவன்ல கல் வச்சு வீசுறாங்க. அந்த கவனோட கல்லுக்கு பயந்த பனை மரத்துல இருக்கக்கூடிய பறவைகள் அஞ்சும் அளவுக்கு அந்த கல் உயரமா போகுது. இந்த போர் பயிற்சியை காவிரிப்பூம்பட்டினத்து மக்கள் எல்லாருமே மிகுந்த ஆர்வத்தோட வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த காவிரிப்பூம்பட்டினத்தோட ஊர் பகுதி எப்படி இருந்தது, அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் எப்படி இருந்ததுன்னு பார்ப்போமா? வாங்க. அங்க ஒரு குடியிருப்பு இருக்கு. அந்த குடியிருப்புல ஒரு உரை கிணறு இருக்கு. அந்த குடியிருப்புக்கு முன்னாடி குட்டிகளுடன் கூடிய பன்றியும் பல்வேறு வகையான கோழி இனங்களும் ஆட்டுக்கிடாயும் கௌதாரி பறவையும் விளையாடக்கூடிய காட்சியையும் பார்க்க முடியுது. அதோ அங்க இன்னொரு குடியிருப்பு இருக்கு பாருங்க. இந்த குடியிருப்பு யாருடையதுன்னு நீங்களே கண்டுபிடிக்கிறீங்களா? இந்த குடியிருப்புல இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே குறுகிய கூரையுடைய வீடுகளா இருந்தது. இந்த வீடுகளை சுற்றிலும் தூண்டில் கோள்கள் சார்த்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த காட்சி பார்க்க எப்படி இருந்தது தெரியுமா? இறந்துவிட்ட ஒரு வீரனுக்காக நடப்பட்ட நடுகல்லை சுற்றிலும் கேடயங்களை அடுக்கி வைத்து வேலை நட்டு வேலி அமைத்தார் போல. இந்த குடியிருப்புல ஒரு மீன்பிடி வலையும் காஞ்சிட்டு இருக்கு. அப்போ இது யாரோட குடியிருப்பு? ஆமா, பரதவர்களின் குடியிருப்பு தான். சரி, இந்த பரதவர்களோட வாழ்க்கையும் வழிபாட்டு முறையும் எப்படி இருந்தது? இந்த பரதவர்கள் குளிர்ச்சிக்காக வெண்கூதாள மலர்களை சூடிக்கிட்டாங்க. சினை சுறாவோட கொம்ப நட்டு அதை தெய்வமா வணங்கினாங்க. தங்களுடைய மனைகள்ல இருந்த வலிமையான தெய்வத்திற்கு மடலுடன் கூடிய தாழையை படைத்து அதை தாங்களும் சூடிக்கிட்டாங்க. பனைமரத்திலிருந்து கிடைத்த கல்லை விரும்பி குடித்தாங்க. இந்த பரதவர்களோட தோற்றம் எப்படி இருந்ததுன்னா, எண்ணெய் தடவாத வறண்ட தலைமுடியை உடையவர்களாகவும் கருமையான தேகத்தை உடையவர்களாகவும் இருந்தாங்க. இவர்கள் பௌர்ணமியாகிய முழு நிலவு நாளன்று ஊக்கம் குறைந்தவர்களாக இருப்பாங்க. அந்த பௌர்ணமி தினத்துல மீன் பிடிக்க கடலுக்கு போக மாட்டாங்க. அன்று முழுவதும் தங்களுடைய மனையிலேயே தங்கி தலையாடை உடுத்தின தங்களுடைய பெண்களோட விளையாடியும் விரும்பிய உணவை உண்டும் பொழுதை கழிப்பாங்க. இந்த காவிரிப்பூம்பட்டினத்து மக்களுக்கு சொர்க்கம் போல ஒரு இடம் இருந்தது. அது என்ன இடம் தெரியுமா? காவிரி ஆறு கடலில் கலக்கக்கூடிய சங்க முகத்துறை தான். இந்த இடத்துல தான் மக்கள் எல்லாருமே தங்களுடைய தீவினை போவதற்காக கடல்ல நீராடுவாங்க. அந்த கடல்ல நீராடும் போது அவங்க மேல உப்பு படியும் இல்லையா, அந்த உப்பை போக்குவதற்காக காவிரி ஆற்றுல நீராடுறாங்க.
அது மட்டும் இல்லாம தங்களுடைய மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கிறதுக்காக அளவன் ஆட்டுதல் என்று சொல்லக்கூடிய நண்டை பிடித்து விளையாடுறது, அதுக்கப்புறம் கடல் அலைகள்ல விளையாடுறது, மணல்ல பாவைகள் செஞ்சு விளையாடுறது, இப்படி ஐம்புலன்களால் நுகரக்கூடிய அனைத்து இன்பங்களையும் நுகர்ந்தாங்க. அந்த இடத்திலிருந்து நீங்கி செல்லவே மனமில்லாமல் மாலை வரை மக்கள் அனைவரும் அந்த இன்பங்களை நுகர்ந்து கொண்டே இருந்தாங்க. வாங்க இந்த காவிரிப்பூம்பட்டினத்தோட இரவு நேர காட்சிகளை பார்ப்போம். தங்களோட கணவனோட கூடி மகிழ்ந்த இள மகளிர் எல்லாருமே தாங்கள் முன்பு உடுத்தியிருந்த பட்டாடையை களைந்து பருத்தி ஆடைய உடுத்தினாங்க. கணவனும் மனைவியுமாக சேர்ந்து கல்லை வேண்டாம் என வெறுத்து மதுவை அருந்தினாங்க. இந்த மது மயக்கத்தால அவங்க அணிந்திருந்த மாலை எதுன்னு கூட தெரியாம ஆண்கள் அணிய வேண்டிய மாலையை பெண்களும், பெண்கள் அணிய வேண்டிய கோதையை ஆண்களும் மாற்றி மாற்றி அணிந்துக்கிட்டாங்க. இங்கிருந்த மக்கள் எல்லாமே இரவு நேரத்துல நாடகங்கள் பார்ப்பது, பாடல் கேட்பது, நிலா முற்றத்திற்கு சென்று வெண்ணிலவோட பயனை அனுபவிப்பது, இப்படி இரவு முழுவதும் கண் விழித்திருந்த இவர்கள் கடையாமத்துல தான் உறங்க போவாங்க. இங்க இப்படி இருக்க கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற மீனவர்கள்லாம் அந்த கடையாம நேரத்துல மாடத்தில் இருந்திருக்கக்கூடிய விளக்குகளை எண்ணி பார்ப்பாங்க. இந்த சோழ வணிக நகரமான காவிரிப்பூம்பட்டினத்துல சுங்கவரி வசூலிக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க எந்நேரமும் சோம்பல் இல்லாம சுறுசுறுப்பா செயல்படுறதுனால அவங்களுக்கு சூரியனோட தேர்ல பூட்டப்பட்ட வெள்ளை குதிரைகளை ஓமையா சொல்றாரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த காவிரிப்பூம்பட்டினம் மிகப்பெரிய வணிக நகரம் இல்லையா, அதனால இங்க மிகப்பெரிய பண்டகசாலை இருந்தது. இங்கு வெளிநாடுகள்ல இருந்து கப்பல் மூலமா வந்து இறங்கிய பொருள்களும், உள்நாடுகள்ல இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களும் இந்த பொருள்களுக்கெல்லாம் முறையாக சுங்கம் வசூலிக்கப்பட்டு சோழ மன்னனின் அடையாள சின்னமாகிய புலி சின்னம் பொறிக்கப்பட்டு பெரிய மூட்டைகளாக கட்டி
நிறைந்திருந்தன. குவித்து வைக்கப்பட்டிருந்தன.
இந்த மூட்டைகள் எல்லாமே மலை போல குவிந்திருந்ததுனால இதன் மீது நாய்களும் ஆட்டுக்கிடாய்களும் ஏறி தாவி விளையாடுவதாக இந்நூல் பதிவிடுது. இந்த செல்வ செழிப்பான காவிரிப்பூம்பட்டினத்துல மாளிகைகள்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? மேகத்தை தொடும்படி உயர்ந்த மாளிகையாக இருந்தது. நிறைய அறைகள் கொண்ட இந்த மாளிகைகள்ல நுழைவாயில் சிறியது பெரியது என வெவ்வேறு அளவுகளில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மாளிகையோட மேல் மாடத்துல பெண்கள் சிலர் நின்று கொண்டு வீதியை நோக்கி கைகளை கூப்பி வணங்கிட்டு இருந்தாங்க. இவங்க பார்க்க எப்படி இருந்தாங்கன்னா, மென்மையான சாயல் உடையவர்களாகவும் சிவந்த பாதத்தை உடையவர்களாகவும் பவளம் போன்ற மேனியையும் கிளி போன்ற பேச்சையும் மான் போன்ற பார்வையையும் மயில் போன்ற இயல்பையும் உடையவர்களாக இருந்தாங்க. இவங்க தூய்மையான ஆடையை உடுத்திருந்தாங்க. சரி, இவங்க வீதியை நோக்கி எதற்காக வணங்கிட்டு இருந்தாங்க?
அந்த கடைவீதியில முருகனுக்காக வெறியாட்டு நடந்தது. பெண்கள் முருகனை குறித்து பாடல் பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாடலோடு சேர்ந்து புல்லாங்குழல், யாழ், முழவு, முரசு போன்ற இசைக்கருவிகளின் இசையும் இருந்தது. இந்த முருகனை தான் மாடத்துல இருந்த பெண்கள் எல்லாம் கைகளை கூப்பி வணங்கிட்டு இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு இடத்தையும் சரி, பண்டக சாலையையும் சரி, அதோட பெயர் பலகையை வச்சு நாம அடையாளம் காணுறோம். பண்டைய காலகட்டத்தில் எப்படி ஒரு இடத்துல என்ன பொருள் விற்கப்படுது அல்லது அங்கு என்ன பொதுமன்றம் இருக்கு அப்படிங்கிறத எப்படி தொலைவுல இருந்தே தெரிஞ்சுக்கிட்டாங்க? அங்கு பறக்கக்கூடிய கொடிகளை வச்சுதான். சரி வாங்க, காவிரிப்பூம்பட்டினத்துல என்னென்ன இடங்களை உணர்த்துவதற்காக கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்ததுன்னு பார்ப்போம். தெய்வங்களின் கோவில், வீரர்களை நடுகல்லாக வணங்கக்கூடிய இடம், சான்றோர்கள் வாதிடக்கூடிய இடம், கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம், கல் விற்கக்கூடிய இடம் மற்றும் பிற பண்டக சாலைகள், இப்படி எல்லா இடங்கள்லையும் பறக்க விடப்பட்டிருந்த கொடிகளை பார்த்து தான் மக்கள் அந்த இடத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி பல்வேறு வளங்களால் நிறைந்திருக்கக்கூடிய இந்நகரை செல் கதிர் நுழையா செழுநகர், அதாவது சூரிய கதிர்கள் கூட நுழைய முடியாத அளவுக்கு செழுமையான நகர் என்று கடியலூர் உருத்திரங்கண்ணனார் குறிப்பிடுகிறார். இந்த பட்டினப்பாலையில வீரர்களை வணங்கக்கூடிய இடம் பற்றியும் சொல்லியிருந்தாங்க. இங்கு வேலை நட்டு அதன் மீது கேடயத்தை கவிழ்த்து வைத்து அதன் மீது ஒரு கொடி ஏற்றியிருந்தாங்க. இந்த கொடி தான் வீரர்களை வணங்கும் இடத்தை மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டியது. இந்த இடத்துல புதிய மணல்கள் பரப்பியும் சந்தன குழம்பால் மெழுகியும் அங்கு ஒரு தூய்மையான ஆடையை விரித்து அதன் மீது சோற்று கூடையையும் குளிர்ந்த பலகாரங்களையும் வைத்து வெண்மையான அரிசியை தூவி மக்கள் வீரர்களை வழிபட்டாங்க. இந்த காவிரிப்பூம்பட்டினத்துல எத்தனை பகுதிகள்ல இருந்து வந்த செல்வங்கள் எல்லாம் கொட்டி கிடந்தது தெரியுமா? வெளிநாடுகள்ல இருந்து கப்பல்ல வந்த குதிரைகள், உள்நாடுகள்ல விளைந்த கரிய மிளகு மூட்டைகள், வடமலையில கிடைத்த பொன், குடகு மலையில கிடைத்த சந்தனம், அகில், தென்கடல்ல கிடைத்த முத்து, கீழ்திசை கடல்ல கிடைத்த பவளம், கங்கை ஆற்றில உண்டான பொருள்கள், காவிரி ஆற்றில் உண்டான பொருள்கள், ஈழத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய உணவு, மியான்மர்ல கிடைத்த பொருள், இப்படி பல்வேறு அரிய பொருள்களும் குவிந்திருந்த ஒரு பகுதியாக இந்த காவிரிப்பூம்பட்டினம் இருந்தது. இந்த காவிரிப்பூம்பட்டினத்துல இருந்த விலங்குகள்லாம் கூட ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னு கேட்டா மீனையும் விலங்குகளையெல்லாம் வெட்டி இறைச்சியாக்கி அதை விற்பனை செய்யக்கூடியவர்கள் கூட கொலை தொழிலை மறந்து வேள்விகள் செய்து வேள்வியில படைத்த உணவுகளை உண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலதான் அந்த விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தன. இவங்க எருதுகளோடு சேர்த்து பசுக்களையும் போற்றி பாதுகாத்தாங்க. காவிரிப்பூம்பட்டினத்து உழவர்கள் கூட நெல்லையும் சமைத்த சோற்றையும் மற்றவர்களுக்கு கொடுத்து விருந்தோம்பல் செஞ்சாங்க. இந்த காவிரிப்பூம்பட்டினத்துல மிகவும் சிறப்புற்றிருந்த தொழில் வணிகம். இந்த வணிகர்கள்லாம் எப்படி இருந்தாங்க தெரியுமா?
ஏர்ல ரெண்டு காளைகளை பூட்டும் போது அதுக்கு நுகத்தடியை பயன்படுத்துவாங்க. இந்த நுகத்தடி எப்படி இரண்டு காளைகளின் கழுத்தில் சமமாக நிற்குதோ அது போலதான் இங்கிருந்த வணிகர்கள் நுகத்தடி போல எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமையோட நடந்துக்கிட்டாங்க. அதாவது கொள்வதுவும் மிகை கொள்ளாது, கொடுப்பதுவும் குறை கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுல எடை போடும்போது அந்த எடையில ஏமாற்று வேலை செய்யாம கொடுக்கறதையும் வாங்குறதையும் ரெண்டையுமே நேர்மையான முறையில செஞ்சாங்க அப்படின்னு பட்டினப்பாலை பதிவிடுகிறது. இந்த காவிரிப்பூம்பட்டினம் ஒரு வணிக நகரம் என்பதால் இங்கு தமிழ் பேசக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு மொழி பேசக்கூடிய வேற்று நாட்டவரும் கூடி வாழ்ந்ததாக பட்டினப்பாலை குறிப்பிடுது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இங்கு வெவ்வேறு மொழியாளர்கள் வணிகத்தின் பொருட்டு வந்திருந்ததுக்கான ஒரு சிறந்த சான்றாக இந்த பட்டினப்பாலை இருக்கு. சரி, இந்த காவிரிப்பூம்பட்டினத்தோட இத்தகைய வளத்தை ஏன் தலைவன் தன் மனசு கிட்ட சொல்லணும்? தலைவனோட நிலை என்ன? தலைவியை பிரிந்து பொருளீட்ட செல்லணும். ஆனா தலைவியை பிரிந்து செல்ல அவனுக்கு மனமில்லை. அதனாலதான் காவிரி பூம்பட்டினத்தோட இத்தனை சிறப்புகளை எல்லாம் சொல்லி முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெரினும் வாரிருங்கூந்தல் வயங்கிழை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே என்று தன் மனசு கிட்ட சொல்றான். அதாவது இத்தனை செல்வங்களையும் நிறைந்த காவிரி பூம்பட்டினத்தையே நான் பெறுவதாக இருந்தாலும் கூட கருமையான கூந்தலையும் அழகிய ஒளியுடைய அணிகலன்களையும் அணிந்த என்னுடைய தலைவியை பிரிந்து மனசே என்னால் செல்ல முடியாது, நீ வாழ்வாயாக என்று தன் மனதிடம் தலைவன் கூறியதாக கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இந்த நூலை படைச்சிருக்காரு. பாருங்க, அகத்திணையாகிய பாலைத்திணையின் செலவழுங்குதல் என்ற துறையை பாட வந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எப்படி அந்த காவிரிப்பூம்பட்டினத்தோட அத்தனை வளங்களையும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இது ஒரு அகநூலாக இருந்தாலும் இத்தனை புறச்செய்திகளை எல்லாம் சொன்னதுனாலதான் பண்டைய காலத்தோட காவிரிப்பூம்பட்டினம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம இன்றளவும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக இந்த பகுதி இருக்கு.
இதோட பட்டினப்பாலை முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த பகுதியில் காவிரிப்பூம்பட்டினத்து வளங்களையெல்லாம் குறிப்பிட்டு இந்த வளத்தையே முழுமையாக பெறுவதாக இருந்தாலும் நான் என் தலைவியை பிரிந்து செல்ல மாட்டேன் என்று தலைவன் செலவழுங்கினதை பார்த்தோம். அடுத்த பகுதியில் தலைவன் எதை குறிப்பிட்டு செலவழுங்குகிறான் என்பதையும், மேலும் பட்டினப்பாலை குறித்தும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் குறித்தும் சில சிறப்பு தகவல்களையும் அடுத்த காணொளியில பார்க்கலாம். காணொளியை இதுவரை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பயன்படும்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.